அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் Astro Saravanan. இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது தென்கிழக்கு அக்னி மூலை. வாஸ்து சாஸ்திரத்தில் தென்கிழக்கு திசையை அக்னி மூலை என்று அழைப்பார்கள். இந்த திசை அக்னி ஆகிய நெருப்பு தத்துவத்தை குறிக்கும். அதனால் சக்தி, உணவு, ஆரோக்கியம், செலவு, உற்சாகம் போன்றவற்றுடன் நேரடி தொடர்பு உண்டு. தென்கிழக்கு மூலை என்பது திசைகளில் தெற்கு மற்றும் கிழக்குக்கு இடைப்பட்ட பகுதியாகும். இது வாஸ்து சாஸ்திரத்தில் மிக முக்கியமான அக்னி மூலை, அதாவது நெருப்பு மூலை எனப்படுகிறது. இது அடுப்பு, மின்சாதனங்கள், பணம், ஆரோக்கியம் மற்றும் உறவுகளை கட்டுப்படுத்துவதால் கவனமாக பயன்படுத்த வேண்டும். அக்னி மூலையின் முக்கியத்துவம்: சமையல், ஆற்றல், வெப்பம், மின்சாரம் ஆகியவற்றின் திசையாகும். மேலும் குடும்பத்தின் ஆரோக்கியம் மற்றும் உற்சாகத்தை நிர்ணயிக்கும். ஒரு வீட்டின் அக்னி மூலை வீட்டின் எனர்ஜி பவர் ஹவுஸ் போல செயல்படும். தென்கிழக்கு மூலை என்பது வீட்டிற்குள் ஆற்றல் ஓட்டத்தை மேம்படுத்தி செல்வத்தையும் நல்லிணக்கத்தையும் கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பகுதியாகும். அக்னி மூலையில் இருக்க வேண்டியவை: சமையலறை, கேஸ் அடுப்பு, microwave oven, mixie, grinder, inverter மற்றும் மின்சாதனங்கள். சமையல் செய்யும்போது கிழக்கு நோக்கி பார்த்து சமைப்பது நல்லது. அக்னி மூலையில் இருக்கக்கூடாதவை: பூஜையறை, படுக்கையறை, குளியலறை, கழிவறை, போர்வெல், உள்மூலை படிக்கட்டு, வெளிமூலை மூடப்பட்டு தூண்கள் போட்ட படிக்கட்டு, பள்ளம், கிணறு, ஆழ்துளை கிணறு, கழிவுநீர் தொட்டி, மேல்நிலை தண்ணீர் தொட்டி. அக்னி மூலை தவறாக இருந்தால் அடிக்கடி ஆரோக்கிய பிரச்சனைகள், வாக்குவாதம், கோபம், குடும்பச் சச்சரவுகள், செலவுகள் அதிகரிப்பு, பண நஷ்டம், பெண்களுக்கு உடல் சோர்வு, ஹார்மோன் பிரச்சனைகள் உண்டாகும். இதற்கான வாஸ்து பரிகாரங்கள்: அக்னி மூலையில் சிவப்பு, ஆரஞ்சு நிறங்கள் பயன்படுத்தலாம். சமையலறையில் அக்னி தொடர்பான பொருட்கள் மட்டும் வைக்கலாம். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது உங்கள் Astro Saravanan. நன்றி, வணக்கம். இந்த பதிவை பார்த்ததற்கு நன்றி. இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் செய்யுங்க, உங்க கமெண்ட் பதிவு பண்ணுங்க. நன்றி.